நம்ம இந்த கட்டிங் பழகுறோம் அப்படின்னா இதில் ஒட்டு ஒட்டுன்றதே வராது. நம்ம பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வெட்டுறதும் கஷ்டமாக இருக்கும், நம்மளுக்கு தைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டம் இல்லாமல் ஒட்டு இல்லாமல் தைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கட்டிங் மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பட்டியும் ஒட்டு வராது, நம்மளுக்கு கைக்கும் ஒட்டு வைக்கிற மாதிரி இருக்காது, இந்த பாடியிலையும் எதுவும் நீங்கள் ஒட்டு வைக்கிற மாதிரி இருக்காது. அந்தந்த பீஸ் கரெக்டாக நம்மளுக்கு கழுத்துக்கு ஹூக் பட்டிக்கு எல்லாமே கரெக்டாக நம்மளுக்கு இதில் கிடச்சிரும். பாருங்கள், இது ஒரு ஒரு மீட்டர் உள்ளது தான். இது நாற்பது சைஸ் உள்ள ஒரு ப்ளவுஸ். இதில் பாருங்கள், எந்த ஒரு ஒட்டும் இல்லாமல் நம்ம எப்படி துணியை வெட்டி காமிக்கிறோன்னு பாருங்கள். நம்ம தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதிலே உள்பட்டி கூட வர்ற வ வர்ற அளவுக்கு துணி இருக்கும் நம்மளுக்கு. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த கட்டிங்கை நீங்கள் கட் பண்ணி தைச்சி பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு கட்டிங்காக பழகிக்கலாம். பாருங்கள், துணியை வந்து நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் போடும்போது கரை சைட் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி மடிப்போம். அதாவது ஃபோல்டிங் நம்ம பக்கம் இருக்கும், ஆப்போசிட்டில் கரை இருக்கிற மாதிரி நம்ம மடித்து போட்டு தான் நம்ம இந்த இடத்துல பேக் வெட்டுவோம், கை இந்த ஓரத்தில் வெட்டுவோம், நடுவில் ஃப்ரண்ட் வெட்டுவோம். ஆனால் இதில் பாருங்கள், கரை சைடு வந்து சைடில் வர மாதிரி இப்படி போடணும். ஈஸியாக கணக்கு உடம்புக்கு தேவையான துணியும் கைக்கு தேவையான துணியும் அப்படியே பாதி பாதியாக நம்ம பிரிச்சிடுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரை பகுதியை நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க சைடில் வர மாதிரி. நான் ஏற்கனவே இது வீடியோ போட்டிருப்பேன், இருந்தாலும் புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். பாருங்கள், இது ஆரம்ப நீங்கள் ஆரம்பத்தில் கற்றுக்கும் போது இந்த முறையை ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைக்கிற முறை ஈஸியாகிடும். கட்டிங்க்கும் நம்மளுக்கு இந்தந்த இடத்துல இந்த இந்த பாகத்தை இந்த மாதிரி குறிக்கணுன்றதும் நம்மளுக்கு இதில் ஈஸியாக தெரிஞ்சிடும். அதாவது ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒன்றா தான் நம்ம இதில் வெட்ட போகிறோம். அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், கரை சைடில் நான் இப்படி நாலாக மடிச்சிட்டேன் துணியை. இது ரெண்டாக மடிச்சிருக்கேன், திருப்பி நாலாக அப்படி மடிச்சிட்டேன். இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ பாடியோட இந்த உடம்பு சுற்றளவை எப்படி கணிக்கிறேன்னு பாருங்கள். நீங்கள் பழக இப்போ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க இந்த ஒரு அளவு எடுத்து கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம சைடில் வச்சு தைச்சிருவாங்க. இதுவே பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு சில நேரம் சில தப்புகள்லாம் வரும். அதை அதனால் கொஞ்சம் எக்ஸஸாக துணி விட்டால் நம்மளுக்கு நல்லது. அதாவது தையல் நம்ம கரெக்டான அளவை விட தைக்கிறதுக்கான துணியை சொல்கிறது சீம் அலவன்ஸை கொஞ்சம் கூட்டி விடுறதுக்கு. பாருங்கள், நீங்கள் இந்த பக்கம் எடுக்கிறத விட நீங்கள் இந்த ஐ ஐ